உலகம் முழுமைக்கும் மாபெரும் மேதைகள் அறிஞர்கள்லாம் பார்க்காத அவமானங்களை நம்ம பார்க்குறோம் ஒன்றும் கிடையாது தலைவர் என்ன சொல்கிறாரு நான் அவர்கிட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பேசும்போது இந்த முதிர்ச்சி இந்த நிதானம் இந்த இதெல்லாம் இல்லை ஒரு ஆர்வம் தானே அப்போ வந்து அவங்க சரி இல்லை இவங்க இல்லை அவங்களாம் அப்படி பேசுகிறாங்கன்னா நம்ம இவ்வளவு போராட்டத்தை இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம் ஆனால் இவங்க இவ்வளவு விமர்சிக்கிறாங்களும் அவர் ஒரே வார்த்தை விமர்சனங்கிறது வெறும் சொற்கள் தானப்பா நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையே இவ்வளவுதான் வெறுங்கல்லை விட்டிருந்தால் தடுப்போம் வைரக்கல்லை விட்டிருந்தால் எடுப்போம் நல்ல விமர்சனமாக இருந்தால் ஏற்போம் இல்லைன்னா தான் விருப்பம் அவ்வளவுதான் அது மாதிரி தான் நான் அம்மாட்ட சொன்னேன் அதுல ஒருத்தன் சொல்றான் உன் மீது வீசப்படுகிற கற்களை விமர்சன கற்களை அவதூறு கற்களை தன் மீது வீசப்படுகிற கற்களை எடுத்து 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 தனக்கான கோட்டையை கட்டிக் கொள்கிறானோ அவன் தான் வெற்றியாளன் எரியட்டும் கற்களை எரியட்டும் கற்களை எரிவதை விட்டுவிட்டு விட்டு நீங்கள் கட்டுக்கட்டா வைத்திருக்கிற பணக்கட்டை இரண்டை வீசினீர்கள் என்றால் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் பெருமக்களே அதுல அண்ணன் உங்களுக்கு சொல்ல விரும்புவது மிக எளிதானது வேர்க்காமல் விளையாட முடியாது விமர்சனம் இல்லாத வளர முடியாது இதை இரண்டாவது விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது அவதூறுகளையும் அவமானங்களையும் தாங்கிக் கொள்ள முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது நான் உனக்கு ஒரு சீன ஞானி சென் துறவி அவனுக்கு கோவமே வராது அவனுக்கு கோவமே வராது இவன் எப்படியாவது ஒருத்த வந்து இன்னும் பேச்சுன்னு இல்லை தெரிச்ச அந்த அளவுக்கு பேசுறான் நீ அவனாடா இவனாடா நீ ஐயோ கே உனக்கு என்ன பேசுனா நீ மானா இருக்கா ரோசை இருக்கா சூடு இருக்கா சொரணி இருக்கா எப்படி நம்ம என்ன பேசுனாலும் திமுக கரைங்களுக்கு வரலையோ அது மாதிரி அந்த செந்துறவிக்கு வரலை அவன் பாடு உட்கார்ந்துருக்கான் இவன் ரொம்ப நேரம் பேசிட்டு நாக்கு த இதாகி வறண்டு வார்த்தைகள் திக்குது திணறது அந்த சென் துறவி தண்ணி எடுத்து எடுத்துருந்து கொடுக்குறார் குடிச்சிட்டு திட்டுறான்றார் அதான் அதுக்கு அர்த்தம் அவ குடிச்சிட்டு மறுபடியும் இவ்வளவு திட்டு வெக்கம் கட்டு மானம் எனக்கு தண்ணியை கொண்டு வந்துடுற அப்படியே இது பண்ற கடைசி அவன் என்னடா உனக்கு ரோசமே இல்லை கோபம் வரல எனக்கு ஏன் கோபம் வரணும் ஒரு பொருளை நீ கொடுத்தா நீ கொடுத்தீன்னா நான் வாங்கணும் வாங்குனாதான் அது ஏம்பொருள் நீ பேசுனதை எதையுமே நான் வாங்கலையே நீ உன்னைய தான் இவர் எல்லாம் இருந்த அதுக்கப்புறம் அவமானத்துல தலை உணிஞ்சு திரும்பி போனான் வீரத்துறவி விவேகானந்தர் கற்பித்ததை நினைவில் வைத்து கொள்ளுங்களின் உடன் பிறந்தார்களே ஒருவன் உன்னை புகழும் போது காதை பொத்திக்கொள் உன்னை இகழும் போது உன் வாயை பொத்திக்கொள் புகழ்ந்தானா காதுக்குள்ள விடாத கொம்பு மலத்திரோ அப்புறம் இவனையும் மதிக்கத் தோணாது நீ எல்லா படம் அந்த கட்சிக்கு ஆ நான் யார் தெரியுமா நான் மேடையில் ஏறினா எவ்வளோ கைதிட்டு வந்தேன் என் பேச்சுக்கு எவ்வளோ லைக் இருக்குது தெரியுமா நிறைய லைக் இருந்தோன்னா இப்போ எங்கே எங்கே இருக்கான்னு தெரியல புரியுதுன்னு நினைக்கிறேன் அவர் தான் உன்னை இகழும்போது வாயை பொத்துக்க இல்லைன்னா என்ன பண்ணுவேன் அசிங்கசிமா நீ பேசி அவனுக்கு நீ பேசி உன்னுடைய தரத்தை கெடுத்து உன் நீனு கவலைப்பட்டு நிற்பேன் பேசாத இதுதான் இந்த கோட்பாட்டை உள்வாங்கிக்கணும் என் பிள்ளைகள் மிக பண்பாட்டோடு மிகுந்த நாகரீகத்தோடு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அவ்வளவு கண்ணியமாக நடந்து கொள்வார்கள் என்று நாம் நிரூபிக்கணும் வாழ்ந்து காட்டணும் அப்பதான் வருங்கால தலைமுறை நம்மளை போற்றும் கொண்டாடும் தலைவரை எதிர்த்து போரிட்ட சிங்களப்படை இராணுவ வீரர்கள் கூட தளபதிகள் கூட புகழ்கிறார்கள் என்றால் அவரை போல ஒரு வீரமில்லை அவனைப் போல ஒரு ஒழுக்கமான தலைவன் இல்லை என்று சொல்கிறார்கள் என்றால் காரணம் தான் பன்பரா இல்லை சிகரெட் இல்லை புயல இல்லை தேநீர் இல்லை மது இல்லை என்னை சொல்கிறார் அந்த அந்த காட்டுக்குள்ள ரெண்டு பேர் தான் என்னை போடான்னு பேசியிருப்பாங்க ஒன்று எங்கள் அண்ணன் பொட்டம்மான் இன்னொன்று எங்கள் அப்பா தமிழ் இந்தி ரஞ்சித் அப்பான்னு சொல்கிறது தமிழ் இந்தி ரெண்டு பேரும் தான் டே அப்படிலாம் இல்லைடான்னு எங்கள் அண்ணன் முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது எங்கள் அண்ணனுக்கு கஷ்டமாக இருக்கும் போடாவாடான்னு தம்பி பேசுகிறாங்க எங்கள் அண்ணன் யாரையும் பேச மாட்டாங்க என்ன இல்லை யாரையும் பேச மாட்டாங்க விளையாட்டுக்கு கூட நான் என் தன் நண்பர்களை படிக்கும்போது தள்ளிவிட்டது இல்லைங்கிறார் இவர் கையில் துப்பாக்கி கொடுத்தவன் எவ்வளவு பெரிய ஐக்கினார் பான் ஒருவனை கூட தன் வாழ்நாளில் போடா வாடான்னு பேசினதில்லை தன் நெருக்கமான வகுப்பு தோழரை கூட போங்க வாங்க அப்படிப்பட்ட பண்பாளனின் பிள்ளைகள் நீங்கள் என்பதை கவனத்தில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு சொல்றதுக்கு எனக்கும் தகுதியும் உரிமையும் இல்லைதான் நானும் கோபப்படுறேன் நானும் திட்டுறேன் வைகிறேன் ஆனால் நானும் என்னை நான் செதுக்கிக்கிறேன் எப்படி செதுக்கிறேன் பனை மரம் எப்படி தன் மட்டையை கழிச்சு கழிச்சு பனை ஆகுதோ அப்படி செதுக்கி செதுக்கி நம்மளை நாமே செதுக்கிட்டு வரணும் ஏன்னா நம்மளை செதுக்க ஒருத்தன் இல்லை அதனால அதை இதை மறந்துருங்க இதோட மறந்துருங்க அதிகபட்சம் இந்த மூணு நாள் ஆட்டம் இந்த விற்கிற வண்டியில எல்லா வன்மத்தையும் கோபத்தையும் வெறியும் தேக்கி வச்சுக்க இருபத்தாறுல ஆடுவோம் கையில காலில் எல்லாத்துலயும் சலங்கையை கட்டி வானுக்கும் பூமிக்கும் தெறிக்க விட்டு ஆடுவோம் ஒன்னும் கவலைப்படாத கவலைப்படாத படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு ஒருவர் பகைவர் நடுங்கும் படையவும் இது எழுதி வைக்க வேண்டிய கோட்பாடு நீ முன்னெடுக்கிற அரசியல் என்ன என்பதை நீ நல்லா உள்வாங்கிக்கணும் நீ அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியாளன் நீ இந்த தலைவர்களோடுனே உன்னை ஒப்பிட்டுக்கிற நீ பகத்சிங் நினைச்சுக்க சுகதேவ ராஜகுரு நினைச்சுக்க சுபாஷ் சந்திர போஸ் நினைச்சுக்க உத்தம் சிங் நினைச்சுக்க நீ ஏங்களோட போய் கம்பேர் பண்ணிட்டு இருக்க ஒப்பிட்டு இது ஒரு அற்ப கூட்டம் இது ஒண்ணும் கிடையாது இது திமுக கட்சி கிடையாது கார்ப்பரேட் கன்ஷன் கம்பெனி அதுல விசுவாசமா இருக்கிறவனுக்கு பதவி உயர்வு சீட்டு அவ்வளவுதான் எவ்வளவு அதிக லாபம் ஈட்டி அவன் அதிக கமிஷன் வாங்கி தரானா அவனுக்கு பொறுப்பு பதவி அதான் துறை சொன்னா இல்லை நம்ம நல்ல விசையை வரமோ இல்லையடா நாட்டுக்கு ஒரு நல்லது ஒண்ணுதான்டா இருக்கு இவங்களை ஒழிச்சுட்டா நம்ம இல்லைன்னா கூட நாடு அவங்களே நல்லா நல்லது நடந்துடும் நாட்டுக்கு நடந்துரும் திமுக அந்த நச்சு மரத்தின் வேற வெட்டி நீ சாய்க்காம இந்த நாட்டின் நல்ல அரசியல் உருவாகாது நல்ல ஆட்சி அமையாது அதிமுக வில்லன் இல்லாத படத்துல ஹீரோ கெனடா வேலை ஒன்னும் கிடையாது படம் தொங்கி சோம்பலார் ஒண்ணுமே இல்லங்க அவர் விருப்ப ரொம்ப அழகா கிடையாது அதனால இது வரைக்கும் பாருங்க அறுபது ஆண்டுகள் ஒரு கோட்பாட்டை உருவாக்கிட்ட நூறு ஆண்டு ஆயிடுச்சு திராவிடம்னா என்னன்னு தெரியல இது வரை தெரியல ஆரியை மாயை என்றார்கள் அதை விட கொடிய மாயை திராவிட மாயை ஒண்ணு ஒருத்தனுக்கும் ஒரு விளக்கம் தெரியாது ஒன்னும் தெரியாது கடைசியா திராவிட மாடலினுடைய தலைவர் நாயகன் நமக்கு சொல்லது திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறார்களே அவர்களுக்கு சொல்லுவேன் இந்த கல்யாணம் தான் திராவிடம் கல்யாணம் தான் திராவிடம்டா அப்படிலாம் நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிருக்கீங்க நீங்க எல்லாரும் திராவிடர்கள் தான் நானும் ஒரு திராவிடம் தான் இவ இங்க கோட்பாட்லேயே என்ன செய்யுது உட்காரு உட்காரு ஒரு சின்ன தூரலுக்கு எந்திரிச்சு போறா ஒரு மலைக்கு எந்திரிச்சு போறா கொட்டி விழுந்த குண்டு மலையிலே ஓடாம நின்ன இனத்தின் மக்கள்ல நீ ஒரு குளிர் மலைக்கு நகர்ற கேவலம் கேவலம் டேய் நனஞ்சா நெல்லு முதக்கி எள்ளு மொதக்கி வெங்காயம் முளைக்கி நீ ஒன்னும் முளைக்க மாட்டா உட்காரு உட்காரு சும்மா தான் பேசுக்காத புல்லு கூட முளைக்கி நீ எங்க முளைக்க போற நனைடா மலைய ரசிடா அப்புறம் வெறுத்து போய் கொடையை பிடிக்கிறது சன்னலை சாத்துறது இது பண்றது அது பண்றது அப்புறம் மழையே இல்லப்பா மழையே பெய்யலப்பா இல்லப்பா மழை போடுறது மலைப்பாரி போடுறது மலைச்சோறு திங்கிறது நாங்க எப்படி சோறு அப்படி உருட்டி உருட்டி அப்படியே சாப்பிட்றதுக்கு அப்படியே சாமியை கும்பிட்டு சாப்பிடுறது தொண்டை போய் விற்கும் போது ஆ மாறி எங்களுக்கு தண்ணி அப்படி சாமி வந்து மனசிறங்கி மழை வெஞ்சி தண்ணி கொடுத்துருமா அதெல்லாம் பண்றது ஆனா மழை பெஞ்சா கொடையை பிடிச்சிருந்ததுல உட்காரு உட்காரு பேச பேண்ட் செர்டை போட்டுருக்கு நீ எந்திரிச்சு போற புடவை அக்கா தங்க உட்கார்ந்துருக்கு வெக்கமல்லடா உனக்கு அறிவு சிறந்த பெருமக்களே எண்ணூர் தம்பி தங்கைகளே நாம் ஒரு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியாளர்கள் ஒரு மகத்தான புரட்சியாளன் பகத்சிங் ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறான் பாலுக்களாத குழந்தை கல்விக்கு ஏங்காத மாணவன் வேலை கலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியா என்கிறான் அவன் முன்வைத்த முழக்கம் அடிமை இந்தியாவில் ஆனால் விடுதலை பெற்ற எழுபத்தாறு ஆண்டுகளில் இன்னும் அந்த முழக்கத்திற்கான தேவை அப்படியே இருக்கிறது என்பதை தமிழ் சமூக தம்பிதங்கைகள் சிந்திக்கணும் எந்த மாறுதலும் குழந்தை வேலைக்கு அழைகிற இளைஞர்கள் பல கோடி கணக்கில் தெருவில் இருக்கிறார்கள் நாட்டிலே முதன் முதலாக இரண்டாயிரத்தி பிரதமராக பொறுப்பேற்க வருகிற போது மோடி அவர்கள் நான் வந்தால் இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்றார் ஏதாவது நடந்திருக்கா நடந்திருக்கா பச்சிலம் குழந்தைகள் பசியோடு இன்றும் உறங்க போகிறார்கள் என் தேசத்தின் பிள்ளைகள் பசியோடு உறங்க செல்ல மாட்டார்கள் என்கிற உறுதியை எந்த ஆட்சியாளராவது தந்திருக்கிறார்களா இல்லை அப்புறம் வளர்ச்சி பத்தி நீ ஏன் பேசுற உனக்கு வளர்ச்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு எண்ணியல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா டெவலப் நாங்கள் வல்லாதிக்கமாகிறோம் வல்லரசாகிறோம் கேட்கும்போது இனிக்கும் ஏதோ வல்லரசா ஐயா விஜயகாந்த் படம் வல்லரசு தான் அது பார்க்க இருக்கும் அந்த படம் ஆனால் இவங்க படம் ரொம்ப கவலமாக இருக்கும் ரொம்ப கவலமாக இருக்கும்